முந்தி முந்தி நாயகனே, முந்தி முந்தி நாயகனே, முற்கண்ணாதன் மகனே. கந்தனுக்கு முப்பிறந்த கந்தனுக்கு முப்பிறந்த கற்பகமே முத்தளவா. வேலனுக்கு முப்பிறந்த வேலனுக்கு முப்பிறந்த வெத்த விநாயகனே. செல்வ கணபதியே செல்வ கணபதியே சீராள நம்மளவே. சப்பானி வெள்ளையாரே சப்பானி வெள்ளையாரே உன் பொற்பாதம் நான் பணிந்து. கந்தனே கருணை உள்ளவனே கந்தனே கருணை உள்ளவனே வேலனை வினை தீர்ப்பவனே. குமரனே கூத்தாடுகின்றவனே கஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி ஊருது ராமதேவி உத்தமைய மாரியம்மா. உத்தரவு இல்லாம சித்தரவு நாளாது என் தாயே சிரம் கொண்ட காரியம்மா, நீ சிக்கனம் ஓடோடி வாரும் அம்மா. மலையிலே பிறந்து மலையிலே வளர்ந்து மலையரசன் மகளுமாகி மன்னிமை தங்கி ஒரு குழந்தையை ரட்சிப்பாய் அம்மா. ஆண் முனி பெண் முனி அறுபத்தோராயிரம் குடிமுடி அமர்ந்த என் அங்காள பரமேஸ்வரி ஆதி மலை விட்டு நீ ஆடோடி வந்திரம்மா. வா முனியா செம்முனியா வம்புக்கார ஜடாமுனியா. ஐயா எல்லைக்கு ஏழு முனி என்ன லட்சம் கோடி முனி. அந்த கோடி முனி காவல் கொண்டு என் அப்பனே முனீஸ்வரா நீ உக்கரைத்து ஓடோடி வர வேணும். ஆத்து மணல் எடுத்து ஐயனார் உண்டு செய்தே. ஐயா சேத்து மணல் எடுத்து சிவனார் பாலகன் உண்டு செய்தே. நான் புடிச்ச வச்ச மண்ணு முடியும் உன் பேரை சொல்லும் அப்பா என் ஐயனாரே, என் பிடிவாதம் கொண்டவனே நீ பிடிவாதம் இல்லாமல் ஓடோடி வர வேணும். ஆத்திலே முழுகெடுத்த கல்லும் ஐயனாரே உன் பேரை சொல்லுமடா. நீரிலே முழுகெடுத்த கல்லும் நித்தமும் உன் பேரை சொல்லுமடா. எவர் ஓட்ட கட்டுக்கும் இணங்காத அகோர தாண்டவனே ஆதி மலையில் ஒரு விட்டு நீ ஆடோடி வந்திரையா. நீ போட்டாலும் மலையாளம் போட்டாலும் மலையாளம் அந்த மலையாள எல்லை விட்டு நீ எப்பனே ஐயனாரே நீ மருளாடி வந்திரையா. மாவளுக்கு வேணுமென்னு மக்க குறை தீக்க வந்தவனே அருவா மிசக்கார ஆடோடி வரும் ஐயனார் அப்பனே. துடிப்பு மிசக்காரா துடிதுடித்து வரும் என் அப்பனே ஐயனாரே. கோட்ட கொடிகாரா நீ ஓடி வரும் ஐயனாரே. வீச்சருவா மீசக்காரா நீ வேகமாய் வந்தவனே. துள்ளு நல்ல மீசக்காரா என் ஐயனாரே நீ துடிக்க ஓடோடி வர வேணும். பானகம் வேணும்னு பக்த குறை தீக்கவே நீ பக்தியாய் வந்திரவனே. கல்லு சாராயம் வேணும்னு கலகலன்னு வந்தவனே. மாய சுந்தரனே மணிமந்திர சேகரனே.
சோட்டானி கரை பகவதியும் சொந்தமாய் நின்றவரும் பெருங்கட்டு பகவதியும் பேருமை கொண்டவரும் என் அப்பனே ஐயனாரே நீ ஆடு ஓடி வந்திரையா. கருப்ப சுவாமி காவலுக்கு நிறுத்தி நீ கருத்தில் நின்றவனே. மலையாள தேசம் விட்டு இங்கு விளையாடி வந்தவனே. நீ விளையாட வரும் நேரத்தில் வினைதீர்க்க நின்றவனே. இந்த மக்கா வருந்துவதும் மாலைக்கு கேட்குதையா. இந்த குழந்தை வருந்துவதும் கோபுரத்தில் விடியலையோ. சடகோபம் எடுத்து வச்சு சங்கரம் பேசவனே. சடாதர முடியானே சங்கரனால பாலகனே. சீக்கிரமாய் முடியெடுத்து நீ சிந்தாய் வந்தவனே. நீ தூக்கி வச்ச கால்களுக்கும் துன்பப்பூ பல்லடம்மா. நீ எடுத்து வச்ச கால்களுக்கு எருக்கம்பூ பல்லடம்மா. ஐயா நீ ஏந்தி நல்ல வீச்சறிவா ஏந்தியது கைகவாலம். மாகிய சுடலையில மந்திரமாய் நின்றவனே. கல்லும் காவும் எனும்னு கடகடன்னு வந்தவனே. உனக்கு கொக்களிக்க கவர்ந்தவனே குவந்த கண்ணனே. உனக்கு கொப்பளிக்கும் கல்லும் ஐயா கொப்பளிக்கும் பன்னீர். இந்த பன்னீர் வாழையிலே பலபலன்னு வந்தவனே. ஆவேசம் பேதாதுன்னு ஆவேசம் போதாதுன்னு அருவா தூக்கி ஏந்தி வந்தவனே. கருப்பசாமி காவலுக்கு மூக்கு மிசக்கார முன்னே வர வேண்டும். நீ துடுப்பு மிசக்காரா நீ துடிதுடிக்க ஓடோடி வர வேண்டும். நாயிட்ட கற்பூர வாழையிலே நலமாய் வந்து பேச வேண்டும். ஏத்தி வச்ச விளக்கிலே வினைதீர்க்க ஓடோடி வர வேண்டும். சிவராத்திரி பூஜை ஏற்பவன் சிந்தை நின்றவனே. அன்றாடம் பூஜை ஏற்றவனே அடியார்கள் மனிதர் நின்றவனே. நீ அப்பனாயே ஐயனாரே நீ ஆடோடி வந்திரையா. யார் இந்த வாழை மேல? இந்த வாழை மேல வந்து யாரு?
ஐயனார்.
ஓட்ட போய் சந்தோஷமா?
சந்தோஷமா.
யாரும் ஒரு குறையும் இல்லையே.
ஆறு இல்லை.
உன் பூஜைக்குள்ள இந்த பாலகனுக்கு வாக்குப்படி தரியா?
தரேன்.
இந்த பாலகன் சொல்லக்கூடியது நாலு பேர் கிண்டல் கேலி இல்லாம அதிகாரமா செல்வாக்க அமைத்து தரணும். அம்மா ஆந்தி நீ நாயக்கவா, ருந்தி நீ நாயக்கவா.